இந்த badulupitiya என்ற ஊர் வந்து வெள்ள அனர்த்தம் ஏற்படுவதற்கான மிக முக்கியமான காரணம் வந்து பதுளு ஓயான்னு சொல்லி அவங்களோட ஊரு வந்து குறுக்கா வந்து ஓடக்கூடிய ஆறு வந்து நிரம்பினத்தால தான் அவங்களோட ஊரு இந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்திக்கிறதாகவும் அந்த மக்கள் வந்து இவங்கள்ட்ட சொல்லிக்கிறாங்க.
இந்த ගංවතුර வந்தது எங்களோட ஊர் கிட்டால போது இந்த சைடால பெரிய ஆறு உண்டு, பதுளு.
ஊரால என்ன சரி என்றாலோ ஊருக்கு என்ன சரி என்றாலோ வாலிபர்கள் தங்களோட ஃபுல் சப்போர்ட்டையும் கொடுக்கக்கூடிய ஊர்களில் ஒன்றுதான் Dickwella என்ற ஊரும். கடந்த காலங்களில் நடந்த அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட நிறைய மக்களுக்கு வந்து எங்களோட ஊர்லேருந்தும் நிறைய வாலிபர்கள் போய்த்து அவங்களுக்கு தேவையான பொருட்களாகிக்கட்டும் அவங்களுக்கு தேவையான சுத்தம் பண்ணதுக்கான உதவிகளாகிக்கட்டும் நிறைய வாலிபர்கள் தொடர்ந்து செஞ்சு வராங்க. குறிப்பா வந்து எங்களோட ஊர்லேயே G unit set வந்து பதுளை டிஸ்ட்ரிக்ட்லேயே.